Good morning தமிழ் Bible club. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா எபிரேயர் மூன்றாம் அதிகாரம் முழுவதும். ஸோ எபிரேயர் புத்தகம், அதாவது ஆங்கிலத்தில் ஹீப்ரூஸ் அப்படின்னு சொல்லி இந்த ஹீப்ரூஸ் புத்தகம் நீங்கள் பார்த்தீங்கனாலே பைபிளை ஃபுல்லாக ஒரே புத்தகத்தில் சமரைஸ் பண்ணுறது தான் நம்ம எபிரேயர் புத்தகம். ஸோ இந்த ப- புத்தகம் எழுதியவர் வந்து பரிசுத்த ஆவியானவர் மூலமாக தான் அவர் எழுதியிருக்காரு. ஸோ இத்தனை விஷயங்கள் நடந்திருக்கு ஆதியாகமம்லேருந்து இப்போ பவுல் வரைக்கும் நடந்த எல்லா சம்பவங்களும் இதெல்லாம் பார்த்து ஒரு மனிதன் சரி இப்போ நான் என்னதான்ப்பா பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஒரு கன்ஃபியூஷனில் இருப்போம் பார்த்தீங்களா? அதுக்கு இந்த எபிரேயர் புத்தகம் தான் பதில். ஓகே, எனவே நீங்கள் அனைவரும் இயேசுவை பற்றி சிந்தனை செய்ய வேண்டும். தேவன் இயேசுவை நம்மிடம் அனுப்பினார். அவர் நம் விசுவாசத்தின் பிரதான ஆசாரியர் ஆவார். Jesus is the high priest of our profession, of our Christian profession, Christian faith. யாராவது உங்ககிட்ட கேட்குறாங்க, உன் வாத்தியார் யார்ரா, உன் தலைவர் யார்ரா, உனக்கு யார்ரா இதை சொல்லி கொடுக்குறா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நம்ம சொல்ல வேண்டியது இயேசு கிறிஸ்துவும் மற்றும் அவர் அனுப்பிய பரிசுத்த ஆவியானவர் தான் எங்களுடைய பிரதான ஆசாரியர். Jesus and the Holy Spirit that he sent. ஏன்னா அவர் இல்லாம நம்ம ஜென்மத்துக்கும் நம்ம வந்து இந்த கிறிஸ்டியன் ஃபெய்த்துக்குள்ள நம்ம வந்திருக்க வாய்ப்பே கிடையாது. நம்ம நம்மளுடைய அம்மா அப்பா சொன்னாங்கங்கிறதுக்காகலாம் நம்ம கேட்கல, நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் சொன்னதுக்காகலாம் கேட்கல. இயேசு கிறிஸ்துவே நம்மளை அழைச்சனால தான் நம்ம இன்னைக்கு வந்து பைபிளை தீவிரமாக வாசிக்கிறோம் அண்ட் மற்றவங்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்குறோம் அப்படின்னு வந்துச்சுன்னா அது இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த ஆவியானவருடைய இன்ஸ்பிரேஷன் இல்லாமல் நம்ம சொல்லி கொடுக்க போகிறது கிடையாது. ஏன் பிறக்கும் போதே நம்ம அம்மா அப்பா சொல்லிட்டாங்க, நம்ம கிறிஸ்டியன்டா, இந்தாடா பைபிள் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. உடனே நம்ம பைபிள் எடுத்து நம்ம பயங்கரமாக வாசிச்சு பயங்கரமாக எல்லாருக்கும் நம்ம கிளாஸ் எடுத்துட்டு இருந்தோமா என்ன? நம்ம ஒன்றும் செய்யலை. ஆனால் பிரதான ஆசாரியராகிய இயேசு கிறிஸ்து நம்மளை தேர்ந்தெடுத்ததுனால, அவர் அனுப்பின பரிசுத்தாவி நமக்குள்ள வந்ததுனால நமக்கு வந்து இயேசு கிறிஸ்துவை தவிர உலகத்துல வேற எதுவும் முக்கியமா தோணலை. எபிரேயர் எழுதினவர் என்ன சொல்றார்? இயேசு கிறிஸ்துவை பற்றி மட்டும் சிந்தனை செய்யுங்கள், இதுதான் முக்கியம். ஏன்னா அவர்தான் நம் பிரதான ஆசாரியர். யாரு கேட்டாலும் சொல்லுங்க, உன் தலைவர் யாரு, உன் டீச்சர் யாரு, அப்- உன் ராபா யாரு, உன் மாஸ்டர் யாருன்னா இயேசு கிறிஸ்து மட்டும்தான். எவனாவது ஒரு கராத்தே கால காரரை வந்து மாஸ்டர்னு சொன்னா வந்து சொல்லுங்க, டேய் அவர் கராத்தே டீச்சர்னு வேணா சொல்லுங்கடா, மாஸ்டர் ஒருத்தர் தான், அவர் இயேசு கிறிஸ்து. இந்த காலத்துல பரோட்டா செய்கிறவங்க கூட மாஸ்டர் அப்படிங்கிறாங்க. இயேசு கிறிஸ்து மட்டும்தான் நம்ம பிரதான ஆசாரியர். எனது பரிசுத்தமான சகோதர சகோதரிகளே, நான் இதை உங்களுக்காக கூறுகிறேன். நீங்கள் தேவனால் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். தேவன் இயேசுவை நம்மிடம் அனுப்பி நமது பிரதான ஆசாரியர் ஆக்கினார். So the one that proceeded from the Father தான் ஜீசஸ்.
இப்ப ஃபாதர் பரலோக பிதா வந்து ப- பரலோகத்துல இருக்கிறார்ல, அவர்கிட்ட இருந்து டைரக்டாக ப்ரொசீடாக வந்தவர் தான் இயேசு கிறிஸ்து. இப்ப நம்ம எல்லாருமே நம்ம அம்மா அப்பா மூலமாக நம்ம இந்த உலகத்துல வந்திருக்கோம். ஆனா இயேசு கிறிஸ்து எது பரலோக பிதாவின் மூலமாக டைரக்டா வந்திருக்காரு. அப்ப அவரை விட உங்களுக்கு யாரா பிரதான ஆசாரியர், யாரா உனக்கு மாஸ்டர், யாரா உனக்கு டீச்சர்? அவரே உன்னை அழைச்சிட்டாருடா, இதுக்கு மேல உனக்கு என்ன வேணும்? இயேசு கிறிஸ்து தான் முக்கியம். தேவன் இயேசுவை நம்மிடம் அனுப்பி நமது பிரதான ஆசாரியர் ஆக்கினார். மோசே போன்று உண்மை உள்ளவராய் முழு குடும்பத்தின் பொறுப்பும் இயேசுவிடம் ஒக்கை ஒப்படைக்கப்பட்டிருந்தது. இப்ப எந்த இப்ப மோசே வந்து ஒரு சின்சியரான ஒர்க்கரா, நியாயப்பிரமாணத்தின் அஹ், மத்தியஸ்தரா வந்து பயங்கரமா உழைச்சாரு. மோசேயை பத்தி நம்ம வந்து எதுவும் மட்டம் தட்டக்கூடாது. பயங்கரமா உழைச்சாரு. நியாயப்பிரமாணத்தின் மத்தியஸ்தராக பழைய ஏற்பாட்டுல பயங்கரமா உழைச்சாரு. இஸ்ரேல் மக்களை இஜிப்சியர்ல காப்பாத்தி இயேசு கிறிஸ்துவின் மூலமாக என்னது ப்ராமிஸ் லேண்டு கூட்டிட்டு வந்துட்டாரு. யாரு கடைசியா யார் வந்தா? ஜாஷுவா. ஜாஷுவா தான் கடைசி உள்ள அஹ், என்ன சொல்ல அஹ், இப்ப அஹ், இவரு மோசஸ் வந்து அஹ், சௌரவ் கங்குலினா வந்து இவர் வந்து ஜாஷுவா வந்து எம் எஸ் தோனி மாதிரி கடைசி புகழ் பெற்றவர், the conqueror of the promise land, அதாவது வெற்றியாளர். நம்ம என்டர் ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லி மோசே தான் எல்லா ஹார்ட் ஒர்க்கும் பண்ணாரு. ஆனா கடைசியா கொடுத்த ஃபைனல் பஞ்ச் வந்து ஜாஷுவா, ஆர் தமிழ்ல வந்து யோசுவா. ஸோ இந்த ரெண்டு பேரை விடையும் பெரியவர் இயேசு கிறிஸ்து. அப்படி ஏன் அப்படின்னு சொல்லி சொல்றீங்கன்னா, மோசேயும் ஜோஷுவா வந்து வீட்டுல வேலை செய்யற பணியாளர்கள், வேலை பார்க்கிறவர்கள். ஆனா இயேசு கிறிஸ்து என்ன, அந்த வீட்டுல உள்ள இன்சார்ஜ் உள்ள குமாரன், a son over the entire house, S O N. இவங்க ரெண்டும் பணியாளர்கள். இயேசு கிறிஸ்து யாரு? உழைச்சாரு, ஒரு பணியாளனையும் உழைச்சாரு. ஆனா அதே சமயத்துல அந்த வீட்டின் மேல உள்ள ஃபுல் இன்சார்ஜ் ஆகிய சன், குமாரன். ஏன்னா ஹெவன்லி ஃபாதர்ல இருந்து டைரக்டா வந்தவர். இப்ப வரைக்கும் யூதர்கள் வந்து அஹ், யூதர்களும் சரி, ஜெகோவா விட்னஸ் சபை ரெண்டு பேரும் சரி வந்து இயேசு கிறிஸ்துக்கு கிடைக்க வேண்டிய மரியாதையும் புகழும் கொடுக்கறது இல்ல. ஏன்னா அவங்க எபிரேயர் புத்தகத்தை மதிக்கிறதே கிடையாது. எபிரேயர் புத்தகம் எழுதினவரே சொல்றார், இயேசு கிறிஸ்துவை பத்தி சிந்தியுங்கள், சிந்தனை செய்யுங்கள், அவரை பத்தி மட்டும் யோசிங்க, அவருக்காக என்ன செய்ய வேண்டும்ங்கிறத யோசிங்க. வீட்டை விட என்னது ஓனர், ஓனர் தான் இன்னும் முக்கியம். வீட்டுல உள்ள பணியாளர்களை விட என்னது ஓனர் தான் இன்னும் முக்கியம். ஏன்னா அந்த வீடே இருந்திருக்காது ஓனர் இல்லைன்னா. தேவனாகிய பிதாவே சொல்லிட்டாரு, என் குமார் என் பையன் சொல்றத கேளுங்க, என் குமாரன் சொல்றத மட்டும் கேளுங்க, அவர் சொன்னதை மட்டும் செய்யுங்கன்னு சொல்லி சொல்லிட்டாரு. இதுக்கு மேல உங்களுக்கு என்ன சந்தேகம் இருக்குது?
ஒருவன் ஒரு வீட்டை கட்டும்போது மக்கள் அந்த வீட்டை விட மனிதனை பெரிதும் மதிப்பர். இதே போல மோசேயை விட அதிக மரியாதைக்கு இயேசு தகுதியானவராக இருந்தார், இருக்கிறார், இருக்கிறார், இருந்தார் இல்ல இருக்கிறார். இப்ப மோசே செஞ்ச விஷயமும் ஜோஷுவா செஞ்ச விஷயமும் ஒரு ஃபுல் ஸ்டாப் வந்துருச்சு. ஆனா ஜீசஸ் இப்ப வரைக்கும் நம்மளுடைய லைஃப்ஸ்ல இருக்காரு. அதனாலதான் பரிசுத்த ஆவியானவர் ஒரு ப- ஒரு அற்புதம் செஞ்சாலுமே அது யாருக்கு அஹ், மகிமை? இயேசு கிறிஸ்துக்கு தான் மகிமை. பரிசுத்த ஆவியானவர் செஞ்ச மகி செஞ்ச ப ப ப அஹ், அற்புதம் வந்து மோசேக்கு மகிமை, யோசுவாக்கு மகிமை அப்படின்னு சொல்லி சொல்லவில்லை. இயேசு கிறிஸ்துக்கு தான் மகிமை. பரிசுத்த ஆவி செய்யற ஒவ்வொரு அற்புதமும் இயேசு கிறிஸ்துவோட கணக்குக்கு தான் போகும். It is glory to Jesus alone. தேவன் எல்லாவற்றையும் படைக்கிறார். எனினும் ஒவ்வொரு வீடும் யாரோ ஒருவனால் கட்டப்படுகிறது. மோசே தேவனுடைய வீட்டில் ஒரு பணியாளராக போன்று உண்மையுள்ளவராக இருந்தார். எதிர்காலத்தில் சொல்வதை பற்றி அவன் சொன்னான். ஸோ மோசே எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சிருந்தாலும், எவ்வளோ விஷயங்கள் செஞ்சிருந்தாலும், அவருடைய ஃபைனல் ரோல் என்னது? வரப்போகும் தேவனுடைய குமாரனை பத்தி சொல்வதுதான். He is a foreshadow of the coming Messiah. இப்ப எம்பிபிஎஸ்ல வந்து நீங்க வந்து சின்ன சின்ன விஷயங்கள் பண்றீங்க, இடுப்புல ஊசி போடுறீங்க, இப்படி இப்படி சின்ன சின்ன ட்ரைனிங் பண்றீங்க, அதெல்லாம் நல்லா இருக்கு. ஆனா எம்பிபிஎஸ் முடிச்சிட்டு டிகிரி வாங்கி முடிச்சுட்டு பெரிய சர்ஜரி பண்ணும்போது எப்படி இருக்கும்? ஸோ இந்த சர்ஜரி பண்ணா டைரக்டா சர்ஜரி பண்ண முடியாது. முதல்லலாம் இந்த இப்ப, அஹ், ப- ஆறு வருஷம் படிச்சு சின்ன பேஷண்ட்ஸுக்கு சின்ன சின்ன இந்த இடுப்புல ஊசி சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணாதான் என்னது நீ டிகிரி முடிச்சுட்டு பெரிய பெரிய சர்ஜரி பண்ண முடியும். அதே மாதிரி இந்த மோசேயும் யோசுவாவும் பண்ணதெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. ஆனா அது எல்லாமே எங்க பாயிண்ட் ஆகுது? தேவனுடைய குமாரன் வரப்போறாரு அப்படின்னு சொல்லி என்னது கட்டட வேலையை செய்தவர்கள் அவங்க பணியாளர்கள். ஸோ இந்த யூதர்களும் இந்த ஜெகோவா விட்னஸ் சபை மக்களும் இதை புரிஞ்சுக்க வேண்டும். ரெண்டு பேரும் ஒண்ணு கிடையாது. தேவனோட குமாரன் தான் நம்பர் ஒன். அவர் தான் நம்ம பிரதான ஆசாரியர். அவர் தான் சிலுவையில் ரத்தம் சிந்தி நம்ம பெர்மனன்ட் மத்தியஸ்தர் ஆயிட்டாரு. இனிமேல் நம்ம நியாய பிரமாணத்துக்கு ஒரு என்னது ஒரு சர்வெண்டா இருக்க தேவையில்ல. கிருபையின் காலத்துல வந்துட்டோம். ஏன்னா இயேசு கிறிஸ்து சிலுவையில எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டாரு. இப்ப நம்ம நற்கிரியைகள் செய்யறோம்னா அது வந்து நம்மளை காப்பாத்துறதுக்காக கிடையாது. நம்ம காப்பாற்றப்பட்டதுனால நம்ம நற்கிரியைகள் செய்யறோம். எல்லாமே அவர் அனுப்பின பரிசுத்த ஆவியானவர் மூலமா தான்.
ஆனால் ஒரு மகனைப் போல தேவனுடைய குடும்பத்தை ஆள்வதில் இயேசு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். தேவனுடைய ஓன் சன், ஒரு சன்னா வந்தார், குமாரனா வந்தார். பரவாயில்ல, நான் வந்து அஹ், இது தேவதூதர்களை விட கம்மி ஆயிக்கிறேன், ஒரு ம அஹ், பணக்காரங்களை விட கம்மி ஆயிக்கிறேன், ஒரு சாதா மனுஷனா இந்த உலகத்துல வாழ்ந்து சாதாரண தொழிலை செஞ்சு ஒரு பெரிய ப்ராஃபெட்டா ப்ராஃபஸி பண்ணி கடைசியில என்னது, தேவனோட குமாரனா அவரோட ஓன் லைஃபை கொடுத்து அவரே திரும்ப என்னது, அவரே உயிர் தெழுந்து உயிர் தெழுந்துட்டார் மூன்றாவது நாளில். அதை விட ஒரு பெரிய அற்புதம் நம்ம யாராலுமே பார்க்க முடியாது அந்த உலகத்துல. நிறைய பேர் வந்து ஹாஸ்பிட்டலில் செத்து போய் திடீர்னு நெஞ்சை அமுக்கி அமுக்கி ஊசியை போட்டு திரும்ப உயிரோட கொண்டு வந்திருப்போம். ஆனா இவர் என்ன பண்ணாரு, இவரே அவரோட லைஃபை கொடுத்து இவரே திரும்ப எடுத்துட்டார். அண்ட் அவரே வந்து என்னது பரலோகத்துக்கு போயிட்டாரு. ஐநூறு மக்கள் சாட்சி இதுக்கு. ஆனா இப்ப வரைக்கும் யூதர்களுக்கு வந்து அதை வந்து பற்றி அந்த விஷயத்தை மூடி மறைக்கிறாங்க. அண்ட் இப்ப நம்ம வந்து அஹ், இது யூதர்கள்ட்ட இப்ப நம்ம வந்து பிரசங்கம் பண்றோம் பாத்தீங்களா, யூதர்கள் வந்து இயேசு கிறிஸ்துவ கொலை செய்தார் அப்படின்னு சொல்லி புதிய ஏற்பாடு படி அது வந்து யூதர்களுக்கு வந்து இன்சல்ட்டா போகுதான். ஏன்னா நம்ம அவங்கள கொலைகாரங்க மாதிரி காட்டுறோமா. நடந்தது அதுதான், they killed Jesus. ஆனா இப்ப என்னது, அவங்க அவங்களுக்கு ஃபீலிங்ஸ் ஆகுதான் இப்போ. அதனால அமெரிக்கால என்ன செய்யணும்னு முடிவு பண்றாங்கன்னா, பைபிள்ல பிர- அதாவது பிரசங்கம் பண்றது வந்து நம்ம வந்து என்னது அதை வந்து லாக்கு அகேன்ஸ்டா கொண்டு வரணும் அப்படின்னு. ஏன்னா வந்து யூதர்கள் வந்து இயேசு கிறிஸ்துவ கொலை செய்தார் கொலை செய்தார்னு சொல்றது வந்து அவங்களுக்கு ஹர்ட்டிங்கா இருக்கான். அதுக்கு பேர் ஆங்கில டேர்ம் வந்து ஆன்டி செமிட்டிசம். அதாவது பைபிளை வந்து தடை போடுறதுக்காக என்னது ஒரு புது டெக்னிக் சாத்தான் ட்ரை பண்றான். ஆனா என்ன சொன்னாலும் பரிசுத்த ஆவியானவர் என்ன சொல்றாரு இந்த எபிரேயர் புத்தகத்துல, இயேசு கிறிஸ்துவ பற்றி மட்டும் சிந்தனை செய்யுங்கள், அதுதான் உங்களுடைய வேலை. மோசே மேலையும் ஜோஷுவா மேலையும் மரியாதை வச்சுக்கோங்க, இல்லைன்னு சொல்லல, கண்டிப்பா மரியாதை இருக்க வேண்டும், அவங்க நம்மளை விட பெரிய ஆட்கள் தான். ஆனா இயேசு கிறிஸ்துவ பற்றி மட்டும் சிந்தனை செய்யுங்கள். மேன்மையாக எண்ணினால் விசுவாசிகளாகிய நாம் தேவனுடைய குடும்பத்தர்களாய் இருப்போம். ஸோ நம்ம ஜீசஸ் மேல விசுவாசம் வச்சா நம்மளும் தேவனுடைய குடும்பத்துல நம்ம வருகிறோம். ஸோ பரிசுத்த ஆவியானவர் சொல்வது போல் இன்று நீங்கள் தேவனுடைய சத்தத்தை கேட்டால் வனாந்திரத்தில் நீங்கள் தேவனை சோதித்த போது தேவனுக்கு எதிராக நீங்கள் கலகம் செய்து கடந்த காலத்தை போல உங்கள் இதயத்தை கடினப்படுத்தாதீர்கள். இப்ப எப்படி வந்து அஹ், ஈஜிப்ட்ல இருந்து பிராமிஸ் லேண்ட் ஆகிய இஸ்ரேலுக்கு கூட்டிட்டு வராருல எ- மோசே, எல்லாரும் வந்து என்னது புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ நாங்க அங்க வந்து வேலைக்காரனா இருந்ததால எங்களுக்கு சாப்பாடாவது அங்க கிடைச்சது, இப்ப நீங்க இப்படி எங்களை இப்படி நடக்க வைக்கிறீங்களே இஸ்ரேலுக்கு நோக்கி அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து என்னது ஆர் கேனன் கேனனை நோக்கி என்ன சொல்ற, அ, அ, எல்லாரும் பொ-, புலம்புனவங்க, மோசே மேல விசுவாசம் இல்லாதவங்க, அதாவது மோசேக்கு மேல உள்ள இயேசு கிறிஸ்து மேல விசுவாசம் இல்லாத மக்கள்லாம் என்னது போற வழியில செத்து போயிட்டாங்க. நீங்களாம் ஒருத்தே கிடையாதுடா, உங்களுக்கு வந்து அந்த வாக்குறுதியப்பட்ட, அ, வாக்குறுதிக்கப்பட்ட நில, நிலம் வந்து உங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி என்னது போற வழியில தேவன் வந்து அவங்கள மறிக்க விட்டுட்டாரு, உங்களுக்கு தேவையில்ல. ஸோ அப்பவே வந்து என்னது, ஸோ, அ, நியாயப்பிரமாணத்து மேலேயே விசுவாசம் இல்லாதவங்களுக்கு இவ்வளோ மோசமான ஒரு முடிவுனா, அப்ப இது சுவிசேஷம் கொண்டு வந்த இயேசு கிறிஸ்து பரலோகத்திலிருந்து டைரக்டா சு-, கொ-, கொண்டு வந்த சுவிசேஷம், அதாவது மேசியா மேல விசுவாசம் வைக்கிறவங்க வந்து தேவனுடைய குடும்பம் ஆகுறோம் பாத்தீங்களா? அதாவது தேவன் சிந்தின ரத்தத்தை வச்சு நம்ம பாவம், நம்ம பாவம் கழுவப்பட்டது அப்படின்னு சொல்லி அந்த விசுவாசம் இல்லாதவங்க ந-, விசுவாசம் இல்லாதவங்க யாரெல்லாம் இருக்காங்களோ அப்ப அவங்களுக்கு இன்னும் எவ்வளவு பெரிய தண்டனை இருக்கும் அப்படின்னு சொல்லி எபிரேயர் எழுதினவர் சொல்றாரு. மோசே சொன்னதையே நம்பாதவங்க பனிஷ்மெண்ட் இவ்வளவு மோசம்னா, தேவனுடைய குமாரன் மேல விசுவாசம் இல்லாதவருக்கு எவ்வளவு மோசமான தண்டனை இருக்கும் அப்படிங்கிறது நீங்களே யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி எபிரேயர் எழுதுற புத்தகத்தை சொல்றாரு. நீங்க இந்த நாற்பது வருஷம் அலைய விட்டாரு பாத்தீங்களா? ஏன்னா வந்து ரொம்ப புலம்பிட்டு இருந்தாங்க மக்கள் அப்படின்னு. அது மாதிரி நம்ம ஆயிராம இயேசு கிறிஸ்து மேல ஃபுல் விசுவாசத்தை வச்சுக்கணும். அவர் மட்டும் எனக்கு போதும், அவர் கிருபை மட்டும் எனக்கு போதும் பரலோகத்துக்கு போறதுக்கு அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு விசுவாசம் வேணும். இல்லப்பா இயேசு கிறிஸ்துவோட சேர்ந்து கூட ஒரு கடவுள் வேணும், அந்த கடவுள் வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம அலைஞ்சோன்னு வச்சுக்கோமே, வனாந்திரத்துல நாற்பது வருஷம் சுத்தின மாதிரி தான் அதே மாதிரி அலைய விட்டுருவாரு. நாற்பது வருடங்களாக வனாந்திரத்தில் நான் செய்ததை உங்கள் மக்கள் பார்த்தார்கள், ஆனால் அவர்கள் என்னையும் என் பொறுமையும் சோதித்தனர். தேவனுடைய பொறுமையை சோதிச்சாங்க மக்கள். அது மாதிரி இப்ப தேவனுடைய குமாரன் இவ்வளோ பெரிய காரியம் சிலுவையில செஞ்ச பிறகும் தயவு செய்து திரும்ப அப்படி போயிடாதீங்க அப்படின்னு சொல்லி எபிரேயர் எழுதுவர் நமக்கு வார்னிங் கொடுக்கிறார். எனவே நான் அவர்களிடம் கோபம் கொண்டேன். அம்மக்களின் சிந்தனைகள் எப்போதும் தவறாக இருக்கின்றன, அம்மக்கள் என் வழிகளை எப்போதும் புரிந்து கொண்டதில்லை என்று நான் சொன்னேன். எனவே நான் கோபத்தோடு அவர்கள் ஒருபோதும் எனது இளைப்பாறுதல்களுக்குள், அஹ், நுழைய முடியாது என்று ஆணையிட்டேன். ஸோ தேவனே சொல்றாரு, யாரெல்லாம் வந்து மோசே சொன்னதை வி-, மேல வி-, விசுவாசம் வைக்கல, யாரெல்லாம் புலம்புனாங்களோ அவங்கள வந்து என்னோட I, I did not allow them to enter into God's rest in the promised land அப்படின்னு சொல்லி தேவன் சொல்றாரு. ஸோ அதே மாதிரி பரலோகத்துல நமக்கு ஒரு பெர்மனன்ட் ரெஸ்ட் இருக்கு. அந்த பெர்மனன்ட் ரெஸ்ட், அந்த காட்ஸ் ரெஸ்ட் நமக்கு வேணும்னா இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுக்கிற டெஸ்ட், இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுக்கிற பணி, இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுக்கிற, அஹ், சித்தம். இந்த வாழ்க்கையில எல்லாருக்கும் வேற வேற சித்தம் கொடுத்துருப்பார் பாத்தீங்களா? என்னதான் சுவிசேஷம் சொல்வது நம்மளுடைய மெயின், அஹ், வேலையா இருந்தாலும் ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு தனித்தனி சித்த தேவனுடைய சித்தம் இருக்கும். அந்த சித்தத்தை நான் செய்வது வந்து நம்மளுடைய கடமை. அது கட்டாயம் நம்ம செய்ய வேண்டும். இல்லாட்டி அவரோட இளைப்பாறுதலில் நம்ம செத்து போனதுக்கு அப்புறம் போக முடியாது.
God's son of God is superior to Moses, Joshua and the நியாய பிரமாணம், அதாவது லா. எனவே சகோதர சகோதரிகளே, பாவம் நிறைந்தவர் நிறைந்தவராகவும் ஜீவனுள்ள தேவனிடமிருந்து விலகுகிற நம்பிக்கையற்ற இருதயம் உள்ளோருக்கு உங்களில் யாரும் இல்லாதபடி கவனமாயிருங்கள். ஒருத்தர் ஒருத்தர் என்கரேஜ் பண்ணுங்க. டேய் விசுவாசம் வச்சுக்கடா, வச்சு தொலைடா, இயேசு கிறிஸ்து தாண்டா உண்மையான தேவன். அவர் சிந்தின ரத்தத்தின் மச்சு வச்சு நம்ம வந்து கழுவப்பட்டா மட்டும்தான் பரலோகத்துக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஒருத்தர் என்கரேஜ் பண்ணணும். விசுவாசம் இல்லாத இருதயத்தை இருந்து தொலைக்காதடா அப்படின்னு சொல்லி என்னது திரும்ப திரும்ப நம்ம மக்கள்கிட்ட பிரசங்கம் பண்ணணும், அவங்களுக்கு என்கரேஜ்மெண்ட் பண்ணணும். ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒருவருக்கொருவர் உதவியாக இருங்கள். இன்று எனப்படும் நிலை இருக்கிற போதே இதை செய்யுங்கள். உங்களில் யாரும் பாவத்தால் முட்டாளாக்கப்படாதிருக்கவும் உறுதியாக இருக்கவும் இதை செய்யுங்கள். ஸோ பாவம் செய்யறவன் வந்து முட்டாளேன்னு சொல்லியிருக்கு பைபிள். இந்த காலத்துல ஒரு அழகான பொண்ணு ஒரு அழகான பையன் பஸ் ஸ்டாண்ட்ல ரொமான்ஸ் பண்ணிட்டு இருந்தா மக்கள் வந்து அது பொறாமையா பாக்குறாங்க. பொறாமையா பார்க்காதீங்க, அதை பார்த்து பரிதாபப்படுங்க. ஏன்னா தேவனுடைய ரெஸ்டுக்குள்ள, அதாவது பரலோகத்துக்குள்ள அவங்களால என்டர் ஆக முடியாது, அவங்க மண் பாவ மன்னிப்பு கேட்காவிட்டால், இல்ல மனம் திரும்பாவிட்டால். பரிதாபமா பாருங்க. இனிமேல் வந்து யாராவது தப்பு செய்யறாங்க, இல்ல ஒரு பொண்ணும் ஒரு பைக்கும் வந்து ஒரு கள்ள தொடர்புல, அஹ், ஒரு பொண்ணும் ஒரு பையனும் ஒரு பைக்ல போயிட்டு இருக்காங்க, கள்ள தொடர்பு பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அதை பார்த்து பாவப்படுங்க, பரிதாபப்படுங்க, அதை பார்த்து பொறாமப்படாதீங்க. இது எதற்காக? தொடக்கத்தில் நாம் கொண்டிருந்த நம்பிக்கையை தொடர்ந்து உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமானால் நாம் அனைவரும் கிறிஸ்துவுடன் பங்கு உள்ளவர்களாக முடியும். இதைத்தான் கடைசி வரைக்கும் நம்ம விசுவாசத்தை விடக்கூடாது. இப்ப ஜீசஸ் மனிதனாக இந்த உலகத்துல இருக்கும்போது கடைசி வரை அவர் விசுவாசத்தை விடவில்லை. இல்லப்பா இவ்வளவு அற்புதம் நான் செஞ்சுட்டேன், இனி எதுக்கு இந்த சிலுவையில எல்லாம் நம்ம செ- அ- அவமானப்படணும் அப்படின்னு சொல்லி அவர் நினைச்சா என்னது, கிளம்பி இருக்கலாம், வேற ஒரு நாட்டுக்கு போயிருக்கலாம். இவ்வளவு செஞ்சுட்டோமே அப்படி நான் எதுக்கு அவமானப்படணும், என் பிதா என்னை மன்னிச்சிருவாரு அப்படின்னு சொல்லி நினைச்சா இயேசு கிறிஸ்து செஞ்சிருக்கலாம். ஆனா கடைசி மூச்சு வரைக்கும் அவர் விசுவாசம் உள்ளவராக இருந்தார். ஸோ நம்ம தலைவரே இவ்வளவு விசுவாசம் உள்ளவராக இருக்கிறார்னா அப்ப நம்ம அஹ், ஏ- அஹ், ஊழிய அதாவது ஊழியக்காரர்கள் ஊழியக்காரர்களாகிய நாம், அதாவது சர்வன்ட் ஆகிய நாம், அதாவது பிள்ளைகளாகிய நாம் எந்த அளவுக்கு நம்ம விசுவாசமா இருக்கணும். எல்லாமே வந்து கம்ஃபர்டபுளா தான் முடியும், எல்லாமே ஈஸியா தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு அந்த வந்து அந்த டிசீவிங் தாட் இருக்கக்கூடாது. லைஃப் கஷ்டமா தான் இருக்கும். தேவனுடைய குமாரனுக்கே லைஃப் கஷ்டமா இருக்கும்போது நமக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்க போகுது லைஃப். அதனால கடைசி வரைக்கும் விசுவாசம் உள்ளவனா இருக்கணும். We are the servant of Jesus. ஏன்னா அவர் தான் நம்மளை அழைச்சாரு. அம்மா அப்பா தாத்தா பாட்டி மாமா மச்சான் சொன்னதுக்காக நம்ம இயேசு கிறிஸ்துவோட வார்த்தை வந்து நம்ம ஒன்றும் பிரசங்கம் பண்ணல. இயேசு கிறிஸ்துவை அழைச்சதுனால நம்ம நம்ம தகுதியற்றவன் இருந்தாலும் நம்மளை இண்டிவிஜுவலா இயேசு கிறிஸ்து அழைக்கப்பட்டதுனால நம்ம அவருக்காக ஒரு பணியாளரா இருக்கிறோம் இந்த கடைசி மூச்சு வர.
இன்று நீங்கள் தேவனுடைய சத்தத்தை கேட்டால் தேவனுக்கு எதிராக நீங்கள் கலகம் செய்து கடந்த காலத்தை போல் உங்கள் இதயத்தை கடினப்படுத்தார்கள் கடினப்படுத்தாதீர்கள் என்று வேத வாக்கியங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. சங்கீதம் தொண்ணூத்தஞ்சு ஏழு டு எட்டு கோட் பண்றாங்க எபிரேயர் புத்தகத்துல. ஸோ இன்னைக்கு அவருடைய சத்தம் கேக்குது, பரிசுத்தாவியானவரின் சத்தம் கேக்குதுன்னா ஹார்ட்டை வந்து ஸ்டோன் மாதிரி ராக் ஹார்ட் ஆக்காதீங்க, சாஃப்ட் ஆக்குங்க. நம்ம ஹார்ட் சாஃப்டா வச்சோம்னா தான் பரலோக ராஜ்யத்துடைய மெசேஜ் வந்து ரிசெப்டிவா இருக்கும், சிக்னல் கிடைக்கும் ஹார்ட்ல. கடினப்படுத்தாதீர்கள், சாஃப்ட் ஆக்குங்கள். சாஃப்டான இருதயத்தின் மூலமாக தான் இயேசு கிறிஸ்து என்னது நம்மளை யூஸ் பண்ண முடியும். யார் தேவனுடைய செய்தியை கேட்டு அவருக்கு எதிராக மாறினார்கள்? எகிப்திலிருந்து மோசேயால் வழி நடத்தப்பட்டவர்கள் அனைவரும் அப்படியே இருந்தார்கள். மேலும் நாற்பது வருடங்களாக தேவன் யார் மீது கோபம் கொண்டார்? பாவம் செய்தவர்கள் மீது அல்லவா? அவர்களை வரும் வனாத வனாந்திரத்திலேயே மடிந்து போனார்கள். ஸோ யாரெல்லாம் வந்து மோசே கூட வந்த கூட்டணி, அதாவது யாரெல்லாம் வந்து எகிப்திலிருந்து வந்திருக்காங்க, மோ இஸ்ரேலுக்கு இஸ்ரேலு நோக்கி போறாங்க பார்த்தீங்களா, யாரெல்லாம் பாவம் செஞ்சாங்க, யாரெல்லாம் மோசேயை பத்தி தவறா செஞ்சு சொன்னாங்க, யாரெல்லாம் தேவனை பத்தி தவறா பேசுனாங்க, யாரெல்லாம் பாவம் செஞ்சாங்களோ என்னது வனாந்திரத்திலே மடிந்துட்டார்கள். They did not deserve God's rest. So அதே மாதிரி நம்ம தேவனுடைய தேவனுடைய குமாரன் நமக்கு கொடுத்த டீச்சிங்ஸ் அதை நம்ம ஃபாலோ பண்ணாதான் நம்ம தேவனு மேல அன்பு செலுத்துறோம் அப்படின்னு அர்த்தம். சும்மா I love Jesus in status update போட்டா பத்தாது, அவர் சொன்ன டீச்சிங்ஸை நம்ம ஃபாலோ பண்ணாதான் நம்ம தேவன் மேல அன்பு காட்டுறதுக்கு சமம். அப்பதான் நம்ம பரலோகத்துக்கு போக முடியும் அவர் கிருபையின் மூலமாக. எனது இளைப்பாறுதலுக்கு பிரவேசி இளைப்பாறுதலுக்குள் பிரவேசிக்க முடியாது என்று யாரிடம் தேவன் கூறினார்? அவருக்கு கீழ்ப்படியாத மக்களிடம் மட்டும்தானே கூறினார். சொல்றாங்க புத்தகத்துல, யார் வந்து தேவனுடைய இளைப்பாறுதலில் என்ட்ராக முடியாது? அவருக்கு கீழ்ப்படியாத மக்கள் தான் என்ட்ராக முடியாது. பழைய ஏற்பாட்டிலையும் அப்படிதான் இருந்துச்சு, புதிய ஏற்பாட்டிலையும் அப்படிதான். சும்மா கிருபை கிருபை அப்படின்னு சொல்லி தேவனுக்கு நம்ம கீழ்ப்படி கீழ்ப்படியாமல் இருந்தால் அது நடக்காத காரியம். நம்ம கிறிஸ்துக்குள் வந்துட்டோம்னா நம்ம அவர் கொடுத்த டீச்சிங்ஸை கட்டாயம் நம்ம வந்து ஃபாலோ பண்ண முடியும், ஃபாலோ பண்ணணும். நம்ம சொந்தமா பண்ண முடியாது, அவர் பரிசுத்த ஆவியின் மூலமாக நம்ம பண்ண முடியும். இப்ப சொல்றாருல, எதிரிகளை நேசியுங்கள். நம்ம நம்ம நம்மளை எப்படி நேசிக்கிறோமோ அது போல நம்ம மற்றவர்களை நேசிக்கணும். நம்ம முழு இருதயத்தோடும் முழு மனதோடும் முழு பலனோடு இயேசு கிறிஸ்துவை என்னது இயேசு கிறிஸ்து மேல அன்பு செலுத்தணும். இது எல்லாமே நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணாதான் நம்ம தேவனுடைய இளைப்பாறுதலில் என்ட்ராக முடியும். உன் கூட வேலை பார்க்குறவன் எவ்வளோ பைத்தியக்காரனா இருந்தாலும் சரி, தயவு செய்து அன்பு செலுத்துங்க.
அவன் ஒரு தவறு செய்யறானா அந்த தவறு அவனுக்கு சுட்டி காட்டு. திரும்ப வந்து அடுத்த நாள் ப- பார்த்து சிரி, ஹாப்பியா இரு. திரும்பவும் அவன் தப்பு செஞ்சு அதால எவனாவது எவனுக்காவது பிரச்சனையா போச்சுன்னா இயேசு கிறிஸ்துவே அவனை துரத்திடுவார் வெளியே. நீ வந்து அதை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எனவே அந்த மக்கள் தேவனுடைய இளைப்பாறுதலுக்குள் நுழைய முடியாது என்றார். ஏன்? அவர்கள் விசுவாசம் உடையவர்களாக இருக்கவில்லை. ஸோ நம்ம என்டையர் கிறிஸ்டியானிட்டி ஃபெய்த்தே வந்து என்னது? விசுவாசம் பத்தி மட்டும்தான். அந்த உண்மையான விசுவாசம் இருந்தாலே நற்கிரியைகள் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். இப்ப நம்ம கிறிஸ்டியன் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சு நம்ம நற்கிரியைகள் எதுவும் செய்யவில்லை அப்படின்னா நமக்கு உண்மை உண்மையான விசுவாசம் இல்லை. ஸோ ஒரு ட்ரூ ஃபெய்த் இருந்ததுன்னா நம்ம ஜீசஸ் கிரைஸ்டுக்காக கட்டாயம் நம்ம உழைப்போம். ஒவ்வொரு கிறிஸ்டியன் குடும்பத்திலையும் என்னது, இப்ப ந- ரெண்டு பேர் வந்து கிர- ஜீசஸுக்காக உழைப்பாங்க, ரெண்டு பேர் வந்து எதுவுமே உழைக்க மாட்டாங்க. ஆனா நாலு பேர் என்ன சொல்லுவாங்க? நான் ஒரு கிறிஸ்டியன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ விசு உண்மையான விசுவாசம் உள்ளவன் தான் கிறிஸ்டியன். சும்மா கிறிஸ்டியன் ஃபேமிலியில பிறந்தா மட்டும் கிறிஸ்டியன் கிடையாது. உண்மையான விசுவாசம் இருந்தா தான் கிறிஸ்டியன். ஆமேன்.